High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
Know your Nagarathar இணையதள நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். நான் தான் உங்கள் கதைசொல்லி ஆசிரியர் சேவு.முத்துக்குமார். வாருங்கள், செவிட்டு தவளையாவோம். இதுதான் நான் இன்றைக்கு எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு. நாம் ஒரு காரியத்தில் ஈடுபடும் போது அந்த காரியத்தில் வெற்றியடைய வேண்டும் என்ற நோக்கத்திலே நாம் பயணப்படும் போது அதை தடுப்பதற்கென்றே ஒரு கூட்டம் கிளம்பி வரும். உன்னால் முடியாது, உன்னால் செய்ய இயலாது, உன்னால் படிக்க இயலாது, உன்னால் இந்த தொழிலை செய்ய முடியாது என்றெல்லாம் நெகட்டிவாக எதிர்மறையாக பேசி அவர்கள் தானும் முன்னேறாமல் நம்மை முன்னேற விட மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் இந்த உலகத்தில் இருக்கிறது. அந்த கூட்டமானது யாரையும் தட்டி கொடுத்து வளர விடாது. அவர்களிடமிருந்து நாம் எச்சரிக்கையாக இருந்து மேற்கொண்ட காரியத்தில் நாம் வெற்றி அடைய வேண்டுமானால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றுதான் நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு கதையின் வாயிலாக சொல்ல வந்திருக்கிறேன். அன்பிற்கினிய உள்ளங்களே, ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா ஒரு தவளை ராஜா. அந்த தவளை ராஜாவுக்கு ஒரு அழகிய மகள், நயன்தாரா மாதிரி ஒரு அழகிய தவளை இளவரசி. இளவரசிக்கு உரிய பருவம் வந்தவுடன் ராஜா நினைத்தார், தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என நினைத்தார். ஊரில் உள்ள இளைஞர் தவளைகளுக்கெல்லாம் ஒரு அறிவிப்பு விடப்பட்டது. குறிப்பிட்ட நேரத்தில் இந்த இடத்திற்கு நீங்கள் வர வேண்டும். ராஜா இடக்கூடிய கட்டளையை எவர் ஒருவர் செய்து முடிக்கிறாரோ அந்த செயலை அவருக்கு இளவரசி, தவளை இளவரசியோடு இந்த நாட்டிலே பாதி உங்களுக்கு தரப்படும் என்று தகவல் தண்டோரா போட்டு தெரிவிக்கப்படுகிறது. அனைத்து தவளைகளும் ஒன்று கூடிவிட்டன. ஆகா, இளவரசியை எப்படியாவது மனைவியாக அடைந்து விட வேண்டும், தவளை இளவரசியை என்று அத்தனை தவளைகளும் அங்கே கூடிவிட்டன. ராஜா வந்தார், அறிவிப்பு செய்தார். இதோ இந்த மலையை பாருங்கள். அந்த மலை ஒரு குன்றக்குடி மலையைப் போல உயரமாக இருந்தது. இந்த மலையின் உச்சியிலே ஒரு கொடி ஒன்று கட்டப்பட்டிருக்கிறதா? ஆம், கட்டப்பட்டிருக்கிறது. எந்த தவளை தாவி தாவி சென்று முதலில் அந்த கொடியை தொடுகிறதோ அந்த தவளைக்கு என்னுடைய மகளை நான் திருமணம் செய்து தருவேன் ராஜா அறிவித்தார்.
உடனே அத்தனை தவளைகளும் தாவுவதுதானே அதற்கு தொழில். ஆகவே அந்த செயலில் வெற்றி அடைய வேண்டும் என்ற அத்தனை தவளைகளும் தாவ துவங்கிவிட்டன. தாவி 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 சென்று கொண்டிருக்கும் போது பொத் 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 என்று தவளைகள் மேற்கொண்ட காரியத்தை செய்ய முடியாமல், பயிற்சி இல்லாமல் பொத் பொத் என்று கீழே விழுந்து ஏமாற்றத்தோடு மேலே சென்று கொண்டிருக்கக்கூடிய தவளையை பார்த்து கொண்டிருக்கின்றன. ஒரு 3 தவளை மட்டும் முயற்சியை கடைசி வரையில் கைவிடவே இல்லை. கீழே விழுந்த தவளைகளுக்கெல்லாம் பொறாமை. எங்கே இவைகள் வெற்றி பெற்று விடுமோ, அந்த வெற்றியை தவிர்க்க வேண்டுமே, தடுக்க வேண்டுமே என்றெல்லாம் அந்த தவளைகள் கீழே இருந்து கூச்சல் இடுகின்றன. உன்னால் முடியாது, உன்னால் செய்ய இயலாது, இறங்கிவிடு, நீ தடுமாறி விழுந்து விடுவாய், அதோ ஒரு பெரிய கல் உருண்டு வருகிறது, உன் தலையில் விழப்போகிறது, அதோ அங்கே யானை வருகிறது, அது உன்னை மிதிக்கப் போகிறது என்றெல்லாம் பதட்டமாக ஒன்றை ஒன்றை சொல்ல, ஆ யானையா அப்படின்னு சொன்ன ஒரு தவளை, அந்த மூன்றில் ஒரு தவளை பொத்தென்று கீழே விழுந்து விட்டது பயத்தில். இன்னொரு தவளை, ஆ கல் வருதா, எங்கே வருது அப்படின்னு திரும்பி பார்த்துச்சு. அந்த தவளையும் பொத்துன்னு விழுந்துருச்சு. மூன்றாவது ஒரு தவளை முயற்சி கைவிடவே இல்லை. மேலே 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 அது போய்கொண்டே இருக்கிறது. கீழே உள்ள தவளைகள் எல்லாம் கத்திக்கொண்டே இருக்கின்றன. இறங்கிவிடு, உன்னால் முடியாது, ஆபத்து, நீ இறந்து விடுவாய் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. அந்த தவளை அதை காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. அது உயரே சென்று மேலே சென்று அந்த கொடியை எட்டி பிடித்து தன்னுடைய இரண்டு கைகளையும் தூக்கி நான் தான் வெற்றியாளன் என்று அது கூக்குரல் இட்டது. அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சி. அந்த தவளை இளைஞனுக்கு தவளை இளவரசியை திருமணம் செய்து கொடுத்த ராஜா அந்த நாட்டில் பாதியை கொடுத்து நன்றாக வாழ வைத்தார். இந்த கதையின் வாயிலாக நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? இந்த தவளை எப்படி முயற்சி செய்து எல்லா தவளைகளும் தோல்வி அடைந்த நேரத்திலே இந்த தவளை மட்டும் எப்படி அது இந்த சாதனையை செய்தது? அது இறங்கி வரும்போது ஒரு தவளை கேட்டது, நாங்கள்லாம் இவ்வளோ கத்துனோம், இவ்வளோ பண்ணணும், நீ கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் எப்படி நீ ஜெயிச்ச அப்படின்னு கேட்டுச்சு. என்ன நல்லா சத்தமாக கேளுன்னு இந்த தவளை சொன்னிச்சு. மறுபடியும் சத்தமாக கேட்டுச்சு. இப்போ தவளைக்கு கொஞ்சம் காது கேட்டுச்சு. அது சொன்னிச்சு, எனக்கு ரெண்டு காதும் கேட்காது, எனக்கு ரெண்டு காதும் கேட்காது, அதனால் நீங்கள் கத்துனதெல்லாம் ஏதோ என்னமோ கையை கையை தூக்கி என்னை உற்சாகப்படுத்துறீங்கன்னு நினச்சி நான் மேலே போயிட்டு ஜெயிச்சிட்டேன். அது எனக்கு உண்மையே காது கேட்காது, நமக்கு நன்றாக காது கேட்கும். ஆனால் உள்ளங்களே, நாம் எடுத்துக்கொண்டுள்ள காரியத்தில் வெற்றி பெற வேண்டுமானால் சில நேரங்களில் பலர் நம்மை விமர்சனம் செய்வார்கள், இயலாது முடியாது என்றெல்லாம் சொல்வார்கள். அதை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுவிட வேண்டும். வேண்டாம், செவிட்டு தவளையாகவே, இரண்டு காதும் கேட்காத தவளையாகவே இருந்து விட்டால் நாம் வாழ்விலே நிச்சயமாக சாதிக்க முடியும். இத்தகையவரை கடந்து நாம் முன்னேறி நாம் எடுத்துக்கொண்ட இலக்கில் வெற்றி பெற்று வாழ்வில் மேன்மை அடைவோம் என்று இந்த நல்ல நேரத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Aishwaryam Savings Scheme.
Meenu Subbaiah Diamonds.